ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். சஜித் நாமல் சந்திப்பு பற்றிய அப்டேட். ரிஸ்க் இல்லாமல் ரஸ்க் சாப்பிட முடியாது.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். ஜனாதிபதி தேர்தல் நாளுக்கு நாள் சூடுபிடித்துள்ள நிலையில் கட்சிகளுக்கு இடையேயும் ஒரே கட்சி மற்றும் ஒரே முகாமைச் சேர்ந்தவர்களுக்கு இடையேயும் மோதல்கள் ஏற்படத் தொடங்கியுள்ளன. தற்போதைய செய்திகளின்படி ஐமுச கம்பஹா மாவட்டத்தில் இருந்து இவ்வாறான ஒரு பாரதூரமான உள் முரண்பாடு பதிவாகி வருகின்றது. இலங்கையில் ஒரு தேசிய தேர்தலின் வெற்றியை தீர்மானிக்கும் மூன்று அல்லது நான்கு மாவட்டங்களில் கம்பஹா மாவட்டத்துக்கு தனித்துவம் உண்டு. அதிக வாக்காளர்களை கொண்ட மாவட்டம் கம்பஹா. மேலும் கம்பஹா மாவட்டத்தில் பதிமூன்று ஆசனங்கள் உள்ளன. ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஐமச கம்பஹா மாவட்ட தலைவராக இருந்தார். ஐமசவிலிருந்து பொன்சேகா ஓரங்கட்டப்பட்ட நாள் முதல் கம்பஹா மாவட்ட தலைமைக்கான கம்பஹா ஆசன அமைப்பாளர்களுக்கு இடையில் குடுமிப்பிடி சண்டை ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் தாக்கிக் கொள்கிறார்கள். பொய்யான அவதூறான செய்திகளை விதைக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்தில் நடந்ததாகச் சொல்லப்படும் பெண்ணொருவர் தொடர்பான சம்பவமும் நினைவிருக்கிறதல்லவா? எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இங்கு தொம்பே ஆசன அமைப்பாளர் ஹர்ஷன ராஜகருணாவுக்கு பெரும்பான்மையான ஆசன அமைப்பாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அவர் தற்போது எமது தலைவரை முன்னிலைப்படுத்திக் கொண்டு பொதுத் தேர்தலுக்கான தனது முன்னாயத்தங்களை முன்னெடுத்து வருகிறார். ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவரை வெற்றி பெறச் செய்யாமல் தான் எப்படி வெற்றி பெறுவதென்று போராடுகிறார் என்று சில ஆசன அமைப்பாளர்கள் வெளிப்படையாகச் சொல்ல ஆரம்பித்துள்ளனர். ஜூலை முப்பத்தோராம் திகதியும் ஒரு சண்டே நடந்திருக்கிறது. கம்பஹாவில் ஐமச அதிர்ந்தது, கம்பஹாவில் ஐமச பிளவுற்றது, ஹர்ஷனவில் அழுத்தங்களுக்கு நிரோஷா எதிர்ப்பு என்ற தலைப்புகளில் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. கிடைத்துள்ள தகவல்களின்படி சம்பவம் இதுதான். கடந்த புதன்கிழமையன்று ஐமசவின் பியகமா தொகுதி கூட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பியகமா தொகுதிக்கு இரண்டு அமைப்பாளர்கள் உள்ளனர். இரண்டு இணை அமைப்பாளர்கள். ஒருவர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் யு ஜோர்ஜ் பெரேரா, மற்றையவர் நிரோஷா அத்துகோரல. நிரோஷாவும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினராவார். ஜோர்ஜ் பெரேராவே அன்று மாலை பியகமா தொகுதி குழு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். இதற்காக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, தொம்பே தொகுதி அமைப்பாளர் ஹர்ஷன ராஜகருணா ஆகியோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இணை அமைப்பாளர் நிரோஷாவுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ஆனால் அவருக்கு அந்த கூட்டம் பற்றி அறிய கிடைத்துள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர், தேசிய அமைப்பாளர் மற்றும் கட்சி தலைமையகத்தில் உள்ள சிலருக்கு கால் செய்து கடுமையாக திட்டியுள்ளார். அதன் பின்னர் நிரோஷா கம்பஹா மாவட்டத்தில் உள்ள ஐமச ஆசன அமைப்பாளர்கள் சிலரை வீட்டுக்கு வரவழைத்து கூட்டம் நடத்தியுள்ளார். ஆனால் தொம்பே தொகுதி அமைப்பாளர் ஹர்ஷனவிடம் கூறவில்லை.
மதியம் மூன்று மணியளவில் தொடங்கிய கூட்டம் சுமார் இரண்டு மூன்று மணி நேரம் வரை இழுத்துச் சென்றது. வத்தளை தொகுதியின் அமைப்பாளர் நியோமல் பெரேரா, நீர்கொழும்பு தொகுதி அமைப்பாளர் காவிந்த ஜெயவர்தன, கம்பஹா அமைப்பாளர் அஜித் மான்ன பெருமா, மஹரவில் அசித்த குணசேகர, அத்தனகல்ல அமைப்பாளர் சந்திரசோம சரணலால், களனி டென்னிசன் ஜோர்ஜ் உள்ளிட்ட சில அமைப்பாளர்கள் நிரோஷாவின் வீட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டனர். எட்வர்ட் குணசேகரவும் அலைபேசியூடாக அதில் கலந்து கொண்டுள்ளார். அப்போது நிரோஷா ஹர்ஷனவை கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். கம்பஹா விவகாரத்தில் தலையிடாமல் ஹர்ஷன பேசுவதை கட்சி தலைமையக தலைவர்கள் மட்டும் கேட்கிறார்கள் என்றால் நாமும் முடிவு எடுக்க வேண்டும் என்று கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் பேசத் தொடங்கினர். கட்சி தலைமையகம் பக்கச்சார்பாக செயல்படும் பட்சத்தில் மாவட்டத்தில் கட்சி அமைப்பு நடவடிக்கைகளில் இருந்து விலகுவதென தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. வீட்டில் நடந்த அந்த கூட்டத்திற்கு பிறகு நிரோஷா ஜோர்ஜ் பெரேராவின் பியகம வாரிய கூட்டத்திற்கு மாலை சுமார் ஐந்து மணி அழைக்கப்படாமலேயே சென்று கலந்து கொண்டு பலவந்தமாகவே உரை நிகழ்த்துவதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொண்டுள்ளார். தலைவரை ஜனாதிபதியாக்க அனைவரும் பாடுபடுவோம். அடுத்த தேர்தலில் நீங்கள் எனக்கு வாக்களிக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த ஜோர்ஜுக்கு வாக்களியுங்கள். ஏனென்றால் அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். பாவம், ஹர்ட் பேஷண்ட் என நிரோஷா கூறினார். கம்பஹா மாவட்ட பிரச்சினைக்கு தீர்வு காண கட்சியின் தலைவர்கள் தலையிடாவிட்டால் நாங்கள் மோசமானவர்கள் என்று குறை கூற தயாராக வேண்டாம். இனியும் எம்மை ஏமாற்ற முற்பட்டால் ஜனாதிபதி தேர்தல் நடக்கப் போகிறதென்று பார்க்க மாட்டோம். அமைப்பாளர் பதவிகளிலிருந்து விலகிவிடுவோம் என்று நிரோஷா எச்சரிக்கை விடுத்தார். இந்த குழப்பநிலை காரணமாக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பியகம தொகுதியில் நடைபெறும் ஐமச கூட்டத்திற்கு செல்லவில்லை. ஹர்ஷனவின் தொம்பே தொகுதி குழு கூட்டத்திற்கு சென்றுவிட்டு மெதுவாக நழுவி கொழும்பு வந்துள்ளார். கம்பஹா ஆசன அமைப்பாளர்கள் அனைவரும் ஹர்ஷனவின் கூட்டத்தை புறக்கணித்துள்ளார்கள் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் மொட்டு கட்சியிலிருந்து வந்த நாலக்க கொடஹேவா அதில் கலந்து கொண்டார் என்று கூறப்படுகிறது. பிரச்சனை அத்துடன் முடிந்துவிடவில்லை. அந்த தொகுதியில் முஸ்லிம் ஒருவருக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இப்போது அதற்கும் பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அத்தனகல்ல அமைப்பாளர் சரணலால் அமைப்பாளர் பதவியை இராஜினாமா செய்யவுள்ளாராம். இடத்துக்கிடம் அவ்வாறாக குழப்பங்கள் இருப்பினும் எழுபத்தேழு மைனஸ் இல் ஜோஆருக்கு இருந்த பிரேமதாச, காமினி, லலித், ரொனி போன்ற நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய அணி தற்போது சஜித்திடம்தான் உள்ளது. மிகச் சிறந்த திருடர்கள் ரணிலிடம் உள்ளனர் என்று சஜித்தின் பிரச்சார முகாமையாளர் சுஜீவ சேனசிங்க கூறுகிறார். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதற்கு முன்னரே சஜித் ஜனாதிபதி வேடமிட்டுள்ளதைப் போன்று அவரது கூட்டாளிகளும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள ஆரம்பித்திருக்கின்றனர். ஆனால் கம்பஹாவைப் போலவே ஏனைய மாவட்டங்களிலும் சஜித்தின் தொகுதி அமைப்பாளர் நியமனங்களால் பல்வேறு குழப்பங்கள் எழுந்துள்ளன. அவை அனைத்தும் எதிர்வரும் நாட்களில் எப்படி வெடிக்கும் என்று சொல்ல முடியாது.
சஜித் நாமல் சந்திப்பு பற்றிய அப்டேட். ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ஷர்களின் உதவியுடன் ஜனாதிபதியாக பதவியேற்றது முதல் ரணிலை எதிர்க்கட்சியினர் ரணில் ராஜபக்ஷ என்றே அழைத்தனர். கடந்த திங்கட்கிழமை மொட்டு கட்சியின் அரசியல் சபையில் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டில் இருந்து ஒரு வேட்பாளரை நிறுத்த ராஜபக்ஷர்கள் எடுத்த தீர்மானத்தின் பின்னர் சஜித்தை சஜித் ராஜபக்ஷ என்று அழைக்கத் தொடங்கியுள்ளனர். இது பற்றி சமூக வலைதளங்களில் பெரும் பிரச்சாரம் நடந்து வருகிறது. அது ரணிலின் ஏமிரண்டேம் அணியின் வேலை என்பது வெளிப்படை. எவ்வாறாயினும் அந்த பிரசாரத்திற்கு தேவையான பின்னணி அடுத்த நாள் காலை முதல் பற்ற வைக்கப்பட்டது. நமல் சஜித் இரகசிய கலந்துரையாடல என்ற தலைப்பில் தேசிய நாளிதழ்கள் வெளியிட்ட செய்தியால் பிரச்சாரம் வைரலானது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் நாமல் ராஜபக்ஷவுக்கும் இடையில் ரகசிய கலந்துரையாடல் இடம்பெற்றதாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரபல ஊடக நிறுவனமொன்றின் உரிமையாளர் வீட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்தியின்படி அந்த செய்திக்குப் பிறகு மீடியாவின் உரிமையாளருக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அழைப்புகள் வரத் தொடங்கின. அவர்களுக்கு பைத்தியம். நான் இப்போது நான்கு ஐந்து நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன். மிகவும் காய்ச்சல். சஜித் இந்த வீட்டுக்கு வரவேயில்லை என்று அந்த ஊடக உரிமையாளர் குறிப்பிட்டுள்ளார். அந்த கதைகள் உண்மையோ இல்லையோ, கடந்த சில நாட்களாக சஜித் ராஜபக்ஷ தொடர்பான கதைக்கு ஒத்திசையும் பல சம்பவங்கள் நடந்தேறின. சஜித்துக்கு உதவியாக இருக்கும் சில சமூக ஊடகங்கள் கடந்த இரண்டு நாட்களாக நாமலை உயர்த்தி பேசவும் மொட்டை விட்டுச் சென்ற எம்பிக்களை தாக்கி பேசவும் ஆரம்பித்துள்ளன. பிரசன்ன மற்றும் மஹிந்தானந்த ஆகியோர் மீதான நீதிமன்ற வழக்குகளையும் இழுத்துவிட்டுள்ளன. இத்தருணத்தில் சஜித் தான் ஜனாதிபதி தேர்தலில் முன்னணியில் இருக்கிறார் என்று நாமல் முதன்முறையாக பகிரங்கமாக குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் அவ்வாறு குறிப்பிட்ட நாமல், ஆனால் எங்களின் பிரதான எதிரி சஜித் பிரேமதாச, எங்களை விட்டு பிரிந்த எம்பிக்கள் அல்லர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் சஜித்தின் சமூக வலைதளங்களில் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் முன்னணியில் இருக்கிறார் என்று நாமல் கூறிய பகுதி மட்டும் சஜித்தின் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. தேர்தல் தொடர்பான அறிவிப்பு விடுக்கப்பட்ட நாள் முதல் வேட்பாளர்களின் ஊடக பிரச்சாரங்கள் முற்றிலும் மாறிவிட்டன. அரசாங்க ஊடக நிறுவனங்களும் தனியார் ஊடக நிறுவனங்களும் தமது சொந்த சுயேட்சை முத்திரைகளை இழந்து தாம் விரும்பும் வேட்பாளர்களை காப்பதற்காக ஏனைய வேட்பாளர்களை அவதூறு செய்யும் நிலைக்கு சென்றுள்ளன. வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு நிலைமை இன்னும் மோசமாக இடமுண்டு. ரிஸ்க் இல்லாமல் ரஸ்க் சாப்பிட முடியாது. மொட்டு கட்சியின் தேசிய சபை ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்காத நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளரை முன்னிறுத்துவது குறித்த காட்சிகள் அப்பகுதி முழுவதும் செய்தியாகி வருகிறது. ஐஜிபி நெருக்கடி மற்றும் அரசியலமைப்பு நெருக்கடி கதைகள் மூடி மறைக்கப்பட்டுள்ள நிலையில் ரணிலுக்கு என்ன நடக்கும், நாமலின் கதை முடிந்துவிட்டதா போன்ற கதைகள் ஹிட்டாக ஆரம்பித்துவிட்டன. எதிர்க்கட்சிகளின் தலையீடுகளும் இதில் உள்ளன. மொட்டின் பிரச்சினை தொடர்பான செய்திகளால் செய்தித்தாள்கள் நிரம்பி வழியத் தொடங்கியுள்ளன. இது பற்றி கிசுகிசுக்கும் சமூக வலைதளங்களுக்கும் டொலர்கள் வர ஆரம்பித்துவிட்டன.
இருதரப்பும் இப்போது ஏதோ ஒரு வகையில் செய்திகளை நட்டு வருகின்றன. ஆனால் பொலிட்பீரோவில் ராஜபக்சர்கள் எடுத்த முடிவு துளிர்விட்ட காட்சியை காட்டுகிறது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் ஆதரவு கிடைக்கும் என்று மொட்டுவில் உள்ள பெரும்பான்மையானோர் எதிர்பார்த்தனர். ஆனால் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் கடுமையான முடிவுகளால் அனைத்தும் தலைகீழாக மாறின. பெரும்பான்மையினரின் எதிர்பார்ப்புகளை உடைத்தெறிந்த நாமல் மொட்டை பிளந்தார் என பகிரங்க குற்றச்சாட்டுக்கு இலக்காகியுள்ளார். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவர் அளித்த பதில் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இதற்கிடையில் இன்னும் பல விஷயங்கள் நடக்கின்றன. தங்களுக்கு ராட்சத நிழலாக இருந்த அனுராதபுரத்தைச் சேர்ந்த எஸ் எம் சந்திரசேன ரணிலிடம் தஞ்சம் புகுவார் என்று ராஜபக்சர்கள் ஒருபோதும் எதிர்பார்த்திருக்க வாய்ப்பில்லை. நாமலின் உரையொன்று அதை பகிரங்கப்படுத்தியிருந்தது. அந்த சந்திரசேனாக்களால் தான் அமைச்சர் பேர்த்தி பிரேமலால் மீது ஜனாதிபதி மஹிந்த கோபமடைந்தார். எனது சிறந்த நண்பர் ஷெஹான், அந்த நபர்களால் தான் ஷெஹான் என் மீது கோபமடைந்தார் என்கிறார் நாமல். சந்திரசேனர்கள் இப்படி செய்வார்கள் என்றுதான் நினைக்கவில்லை என்றும் நாமல் கூறுகிறார். நடப்பதை பார்த்தால் எம்பிக்களை தாக்கி அவர்களின் வீடுகளுக்கு தீ வைப்பதும் நியாயமானதுதான் என்றும் நாமல் கூறுகிறார். சந்திரசேனக்கள் மட்டுமல்ல, ஜனக பண்டாரர்களும் ரணிலுக்கு ஆதரவு என்று பார்த்தால் நான் கட்சிக்கு ஆதரவு என்று சொன்ன ராஜாங்க அமைச்சர் ரோஹன திசாநாயக்கவும் இப்போது ரணிலின் பக்கம் இருக்கிறார். மொட்டு கட்சியிலிருந்து வேட்பாளரை முன்னிறுத்துவதற்கு ஆதரவாக வலது கையை உயர்த்திய பசிலின் வலது கையான ரோஹித அபேகுணவர்தனவும் தற்போது தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது மிகவும் குழப்பமான முடிவு. நான் மகிந்தவிடம் பேசி இந்த முடிவை மாற்ற முயற்சிப்பேன் என்று ரோஹித தனது வர்த்தக சகாக்கள் சிலரிடம் கூறியுள்ளார். இதேவேளை நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதியை சந்தித்துள்ளார். வெளிநாட்டில் அல்ல, இலங்கையில் என்ன நடக்கிறது? உங்கள் கட்சி ஏன் இந்த முடிவை எடுத்தது என்று I M F பிரதிநிதி கேட்டுள்ளார். கட்சி எந்த முடிவு எடுத்தாலும் பெரும்பான்மை நம்மிடம்தான் உள்ளது. இந்த வாக்களிப்பில் நாங்கள் வெற்றி பெறுவோம். எனவே எதிர்காலத்தில் இந்த பணியை தொடருவோம் என்று ஷெஹான் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் அவரது ஆதரவாளர்கள் குழு பிங்கிரியவில் உள்ள ராஜாங்க அமைச்சர் சாந்த பண்டாரவின் வீட்டைச் சுற்றி வளைத்து அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவிக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. அதன்படி அவர் அறிவிப்பை வெளியிட்டார். அப்போது மொட்டு செயலாளரிடமிருந்து மொட்டு எம்பிக்களுக்கு அழைப்புகள் வரத் தொடங்கியுள்ளன. மொட்டுவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அக்கட்சியிலுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து ஜனாதிபதியின் கூட்டங்களுக்கு செல்ல வேண்டாம் என தெரிவித்துள்ளார். பலர் அதை நிராகரித்துள்ளனர். நாங்கள் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கிறோம். ஜனாதிபதி அழைக்கும் கூட்டங்களுக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்று சரத் வீரசேகர தெரிவித்தார். தொடர்ந்து அவர் சாகர தெரிவித்ததை ஜனாதிபதியிடம் கூறினார். இதேவேளை ஆளுங்கட்சி கூட்டம் நடைபெறவிருந்த நிலையில் அந்த கூட்டத்திற்கு முன்னதாக அமைச்சர் பவித்ரா ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வந்திருந்தார். இதற்கிடையில் அமைச்சருக்கு அழைப்பொன்று வந்துள்ளது. அம்மா, சரியான முடிவை எடுங்கள்.
ஜனாதிபதியால் தான் நாங்கள் இன்று பாதுகாப்பாக இருக்கிறோம். போராட்டத்தின் போது எங்களை யாரும் கவனிக்கவில்லை. எனவே நீங்கள் வேறு பக்கம் திரும்பினால் நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று இரத்தினபுரியின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதியொருவர் தெரிவித்துள்ளார். அப்போது அமைச்சரின் கைபேசியின் ஸ்பீக்கர் ஒன் ஆனதால் அந்த கதையை அனைவரும் கேட்டனர். தினமும் நிறைய அழைப்புகள் வருகின்றன. நாளை மறுநாள் அரசியல் நிர்ணய சபை கூட்டப்பட்டு முடிவு எடுக்கப்படும் என்று அமைச்சருக்கு அருகில் இருந்தவர்களிடம் கூறினார். இதற்கிடையில் இரத்தினபுரி மாவட்டம் சூடு பிடித்துள்ளது. மொட்டுவில் இரத்தினபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த கிராமிய தலைவர்களை அமைச்சர் பவித்ரா தனது வீட்டுக்கு வரவழைத்த சம்பவத்தை தொடர்ந்தே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் எழுபத்தெட்டு முன்னாள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உட்பட பெருந்தொகையான கிராமிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். இரத்தினபுரி ஒரு காலத்தில் இலங்கையின் கோட்டையாக இருந்தது. பின்னர் மொட்டின் அதிகார மையமாக மாறியது. அந்த குழுவை வழிநடத்திய அடிமட்ட தலைவர்களை பவித்ரா அழைத்திருந்தார். பிளவுபட்டுள்ள மொட்டு கட்சியை ஒன்றிணைக்கும் பணிக்கான தலைமைத்துவத்தை ஏற்குமாறு அடிமட்ட மக்கள் பவித்ராவை கேட்டுக் கொண்டனர். மேலும் பெரும்பான்மையானோர் இந்த தேர்தலில் ரணிலை ஆதரிப்போம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதற்கிடையில் கட்சியை ஒன்றிணைக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர். அதாவது பவித்ராவும் ரணில் பக்கம் மாறிவிட்டார் போலும். காஞ்சன, மஹிந்தானந்த, நிமல் லன்சா உள்ளிட்டோர் ஆளும் கட்சி எம்பிக்கள் குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த அமைச்சர்களை உரிய ஆசனங்களுக்கு அழைத்துச் சென்றிருந்தனர். இன்று என்ன விசித்திரம்! ஒரு வகையில் நம்மவர்களே நமக்கு வழிகாட்டுவது நல்லது என்று அவர்கள் சொல்லிச் சிரித்தனர். ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிக்கும் தீர்மானத்தை அமைச்சர் ரமேஷ் பத்திரன முன்வைத்தார். அதை எஸ் பி ஆமோதித்தார். கூட்டத்தில் பங்கேற்ற அனைத்து எம்பிக்களிடமிருந்தும் தனிப்பட்ட முறையில் கையெழுத்து பெறப்பட்டது. தொன்னூற்றி இரண்டு எம்பிக்களின் ஆதரவு பெறப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை அமைச்சர் பிரசன்ன தயாரித்துள்ளார். அதில் பிரசன்ன ஏற்கனவே கையெழுத்திட்டிருந்தார். அதன்பின் காஞ்சன, ரமேஷ், மகிந்தானந்தா ஆகியோர் கையெழுத்திட்டனர். பின்னர் உரையை ஆரம்பித்தார் எஸ் எம் சந்திரசேன. மொட்டு என்றால் நாங்கள். இதை நாங்கள் செய்தோம். எங்களை மறக்காமல் உங்களால் பயணம் செல்ல முடியாது என்றார் சந்திரசேன. அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன வந்திருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியளிக்கிறது என்றார் ராஜாங்க அமைச்சர் ஷெஹான். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நான் இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு ஆதரவளித்தார். இல்லையேல் இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியாது. நீங்கள் திறமையானவர்கள். புதிய பயணத்தை மேற்கொள்வோம் என ஜனாதிபதி தெரிவித்தார். எவ்வாறாயினும் ஆளும் கட்சி கூட்டத்தில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவான தொன்னூற்றி இரண்டு எம்பிக்கள் கதைத்ததாக பல்வேறு கதைகள் வெளியாகியுள்ளன. தொன்னூற்றி இரண்டு எங்கே இருந்தது? அவை நாடகங்கள். இங்கே இருப்பவர்களும் அங்கே இருக்கிறார்கள். ரணிலுக்காக அவர்களால் ஆயிரம் வாக்குகளை கூட யாராலும் எடுக்க முடியாது. போனவர்கள் பற்றி மக்களுக்கு தெரியும்.
வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு அது பற்றி பேசுவோம் என்கின்றனர். ரணிலுக்காக வெளியேறிய தொன்னூற்றி இரண்டு பேரை மொட்டு தலைமையகத்தில் இருந்து ஜொனி கடுமையாக தாக்குகிறார். பதினைந்து லட்சம் புதிய வாக்குகளை பெறக்கூடிய புதிய வேட்பாளர் குறித்தும் கூறுகிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து யார் வெளியேறினாலும் வாக்காளர்கள் கட்சியை விட்டு வெளியேற மாட்டார்கள் எனவும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை தவிர வேறு எவர் கட்சியை விட்டு வெளியேறினாலும் அவர்களால் வாக்குகளை எடுத்துச் செல்ல முடியாது எனவும் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். யார் போனாலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வீழ்ந்துவிடாது என்றும் ஜேவிபியினர் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு நாட்டை ஆட்டி படைக்கின்றனர் என்றும் ஜொனி கூறுகிறார். இத்தனைக்கும் நடுவில் ஜானி இன்னொரு விசித்திர கதையைச் சொல்கிறார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க கட்சி தீர்மானித்திருந்தால் கட்சியினர் ஐமசவுக்கு சென்றிருப்பார்கள் என்றும் ஜோனி கூறுகிறார். சஜித்துடன் நட்பாக இருக்கும் சில சமூக ஊடகங்கள் ரணிலுக்கு ஆதரவளித்ததாக கூறப்படும் தொன்னூற்றி இரண்டு பற்றி ஒரு கதையை வெளியிட்டுள்ளனர். ரணிலுக்கு தொன்னூற்றி இரண்டு எம்பிக்கள் என்ற கதையின் மொட்டு அறிக்கை வெளிவரும். எண்பது எம்பிக்கள் தான் வந்தனர். அதில் ஐம்பத்தெட்டு பேர் மட்டுமே மொட்டு கட்சியினர். ஒரு குழு இடைவழியிலேயே திரும்பிச் சென்றுள்ளது. சென்றவர்களில் சிலர் கையொப்பமிடக்கூட முடியாது என்று கூறிவிட்டனர் என்று சஜித்துக்கு நட்பான ஒரு இணையதளம் மக்கள் செய்தி வெளியிட்டிருந்தது. ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தின் பின்னர் ஜனாதிபதிக்கு தொன்னூற்றி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இருப்பதாக வெளியான தகவல் தொடர்பில் மொட்டு கட்சி உள்ளக விசாரணையை மேற்கொண்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு எண்பது அமைச்சர்கள் வந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதில் ஐம்பத்தெட்டு பேர் மொட்டு எம்பிக்கள் எனவும் ஏனையவர்கள் நிமல் சிறிபால குழு, டக்ளஸ் தேவானந்தா குழு, நிமல் லன்சா குழு, ஜீவன் தொண்டமான் குழு, அமைச்சர் திறன் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் மொட்டுவின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சஜித்தின் மூவர் கும்பலைச் சேர்ந்த எம்பி மரிக்காரும் இது பற்றி உயிஸ்கட் கொடுத்துள்ளார். மொட்டுவில் ரணிலுக்கு கிடைத்தது தொன்னூற்றி இரண்டு பேர் கொண்ட அணி. ஓ அவரது தொன்னூற்றி இரண்டு பேர் அடங்கிய குழுதான் கெஹலியவுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தபோது கை உயர்த்தியது. இவர்கள் அனைவருக்கும் வழக்குகள் உள்ளன. மிரட்டி பணம் பறித்ததாக வழக்குகள் உள்ளன. கேரம் போர்டு வழக்குகள் உள்ளன. உர வழக்குகள் உள்ளன என்று சஜித்துக்காக கட்டுப்பணம் செலுத்திவிட்டு வந்த மரிக்கார் ரணில் அணி பற்றி கடுமையாக பேசினார். எவ்வாறாயினும் பாராளுமன்றம் கூடும்போது பாராளுமன்றத்தில் இருநூற்று பதினைந்து உறுப்பினர்களுக்கு மேல் இருப்பதை ஜனாதிபதி ரணில் உறுதிப்படுத்த முடியும் என்று லென்சா கூறுகிறார். என்ன நடக்கிறது என்று பாருங்கள். சஜித் ராஜபக்ஷ நட்சத்திரம் தெரியும் என்று குறிப்பிட்டார். அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலின் ஆட்டத்தை ஆட நடிகர் சங்கம் தயாராகிவிட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக மொட்டுவின் தீர்மானத்தை புறக்கணித்து ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க வந்த அமைச்சர்கள் பெரும் ரிஸ்க் எடுத்துள்ளனர். அதில் எந்த வாதமும் இல்லை. ஆனால் ரிஸ்க் இல்லாமல் ரஸ்க் சாப்பிட முடியாதல்லவா?